Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படித்தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் கலாத்தியர் எட்டு பதினாலிலே சொல்லப்படுகிறது, ஆண்டவருடைய ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்று நாம் ஆண்டவருடைய ஆவியால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமா? இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அசுத்த ஆவிகளின் கிரியைகளினால் ஆட்பட்டு கொண்டிருக்கிறோமா? புரிந்து கொள்ளுங்கள். ஒருவன் கடவுளின் ஆவியால் இயக்கப்படுவான் என்றால் அவனுடைய சிந்தனை, சொல், செயல்கள், இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் ஆண்டவருக்கு சித்தமாக இருக்கும். ஆனால் அசுத்த ஆவிகளின் கிரியைகளினால் அவன் இயக்கப்படுவான் என்றால் அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் அசுத்தமாக இருக்கும், சிந்தனைகளும் அசுத்தமாக இருக்கும். இன்று நாம் நம்மையே நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் கடவுளின் ஆவியினால் இயக்கப்படுகிறோமா? ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே இருதயத்திலே வேண்டுவோம். அப்பா, இது நாள் வரை நாங்கள் மாம்சத்தின் இச்சைகளினால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தோம். ஆனாலும் அதில் விடுதலை வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த விடுதலையை நீர் இன்று உம் பிள்ளைகளுக்கு தாங்க. உம்முடைய ஆவியினால் இயக்கப்படுகிற பிள்ளைகளாக, மக்களாக நாங்கள் வாழ இன்றைக்கு உறுதி செய்கிறோம். இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.